ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். இருங்காட்டுக்கோட்டையில் இருக்கோங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் இருங்காட்டுக்கோட்டையில் இருக்கோம். ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரி பக்கத்துலேயே. இங்கே ஒரு அறுபது சென்ட் இருக்குங்க. இருக்கு பாருங்க, இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பக்கம் ரோடு. ஓகே, இந்த சைடு ஒரு ரோடு, இந்த குளத்துக்கு பக்கத்துலேயே இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது. ரெண்டு ரோடு இருக்குது. இந்த இடத்துல ஒரு அறுபது சென்ட் இருக்குது. ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரிக்கு பக்கத்துலேயே வரும். ஹைவேலேருந்து முந்நூறு மீட்ரு வருங்க. சென்னை பெங்களூர் ஹைவேலேருந்து முந்நூறு மீட்ரு. சுற்றியும் வீடு இருக்குங்க. பாருங்கள், சுற்றி வீடு இருக்குது, பக்கத்தில் கோவில் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குங்க. இங்கே உடனே வீடு கட்டலாம், இல்லைன்னா வேறு எது எந்த பர்பஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அறுபது சென்ட் இருக்குது. இல்லை ஃப்ளாட்ஸ் கட்டலாம், இல்லை வேறு ஏதாச்சும் வந்து லேண்டை பிரித்து போட்டு ப்ளாட்ஸும் போடலாம். இந்த மாதிரியெல்லாம் எல்லா ஆப்ஷனும் இருக்குது. ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரி பக்கத்துலேயே இருக்குது. அறுபது சென்ட்டு. இது பார்த்திங்கன்னா ரேட்டு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா பெர் சென்ட்டு. அஞ்சரை லட்ச ரூபா ஒரு சென்ட்டு. அறுபது சென்ட் இருக்குங்க. சுற்றி வீடு இருக்குது, கம்பெனிங்க இருக்குது. ஓகேங்களா? எது வேணால் கட்டலாம். கோவிலும் இருக்குது. ஃபேக்ட்ரி, பெரிய ஃபேக்ட்ரி கட்ட முடியுமான்னு தெரியல, ஏன்னா ரோடு சின்னதாக இருக்குது. மற்றபடி நீங்கள் வந்து இது வந்து ஹுண்டாயுடைய ஹுண்டாய் மொபைல்ஸ். இது ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரி மொபைல்ஸ். ஹுண்டாய்க்கு பக்கத்துலேயே வரும் இந்த இடம். இது இருக்கு பாருங்கள், ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரி. இதுதான் ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரி, அதுக்கு பக்கத்துலேயே வரும். ஓகேங்களா? அறுபது சென்ட்டு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா பெர் சென்ட்டு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து nine eight four zero five one four one five two. இது டைரெக்டாக எங்களுக்கு ஓனர் தெரியும், அதனால் டைரெக்டாக உட்கார வைக்கிறோம். நீங்கள் ரேட்டு கூட டைரெக்டாகவே பேசிக்கலாம். ஓனர் டு ஓனர் வந்து டைரெக்டாகவே பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுனாக்கா தொடக்கத்துலேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற வரைக்கும் நாங்கள் கூடவே இருந்து எல்லா காரியத்தையும் கூடவே நின்று முடித்து கொடுப்போம். ரொம்ப நல்லா இருக்குங்க இடம். அறுபது சென்ட்டு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா பெர் சென்ட்டு.